இப்போ சிவப்பு அரிசி தோசை ரெடி ஆகுது. தாரண்யா ஊற்றுறாங்க. தாரண்யா இங்கே பாருங்கள். Very good, super. சிவப்பு அரிசி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் சிவப்பு தோசை இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. Thank you friends. ஆ இப்போ சிவப்பு அரிசியில் ஹாட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹாட் தோசையை திருப்பி போடுறாங்க. என்ன அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஹார்ட் ஷேப்பு அழகாக ஊற்றிருக்காங்க. நல்லா ஊற்றுறாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Thank you, thank you Dharanya.